பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் கார்னரில் என்னென்ன மீன்கள்லாம் எடுத்துருக்கோம்னு வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே தரமான தூண்டில் மீனுங்க. அதுலேயும் ஒவ்வொரு மீனும் அவ்வளோ பெரிய மீன். அன்னைக்கு தூண்டில் நெய் மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோ சைஸு மீன். அதிலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மீன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் துண்டு கேட்டு வாங்கிக்கலாம். 1/4 கிலோலேருந்து நீங்கள் இந்த முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட நாங்கள் கட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சவால் நடுவா, அதாவது நடுவா வகைகளில் போட்டு மீன் நடுவா உண்டு, கருப்பு வால் நடுவா உண்டு. நம்ம எப்போவுமே மஞ்சவால் நடுவா தாங்க எடுக்கிறோம். அந்த மீனை பார்த்தீங்களா, அந்த கண்ணும் அந்த செதிலில் உள்ள பிளட்டும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறமா வெள்ளச்சூரை வந்து ஒரு 25 கிலோ சைஸு, பெரிய சைஸு வெள்ளச்சூரையிலேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். மீன்களுடைய வரத்து குறைவுனால விலை கொஞ்சம் அதிகமாக போயிருக்குது. மீன்கள் ஆனால் அவ்வளோ தரமாக இருக்குதுங்க. அப்புறமா பாறை மீன் துண்டு ஒரு 4 கிலோ சைஸு பாறை, அதிலிருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். மஞ்சப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தூண்டில் மஞ்சப்பாறை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம ரெகுலராக இப்போ கஸ்டமர்ஸ் வந்து துண்டு மீன்களோட குவாலிட்டி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு ஃபீட்பேக் தந்துட்டு இருக்காங்க. அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா பொன்னாரை வந்திருக்குதுங்க. அதுவும் இதை வந்து நல்ல ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸில் உள்ள பொன்னாரை, அதில் இருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா தூசி பாறை ஒரு 3.5 கிலோ சைஸில் உள்ள தூசி பாறையிலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். தூசி பாறை அவ்வளோ ருசியான மீன். அதனுடைய ஸ்கின்னும் நல்லா ஒயிட்டிஷாக தான் இருக்கும். அப்புறமா கருப்பு வாவல் வந்திருக்கு. 3/4 கிலோ, 600 கிராம், 800 கிராம், 900 கிராம் சைஸில் உள்ள கருப்பு வாவல். அந்த மீனை எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு, அவ்வளோ தரமாக இருக்குதுங்க. அப்புறம் கருப்பு சூறை 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் உள்ள கருப்பு சூறை. இதை நீங்கள் ஊறுகாய் கட்டிங் கேட்டால் கூட நாங்கள் கட் பண்ணி தந்துடுவோம். அப்புறமா பெரிய சைஸு வெள்ளை மீன் 650 கிராம், 600 கிராம், அரை கிலோ அந்த சைஸில் உள்ள பெரிய சைஸு வெள்ளை மீன் எடுத்துருக்குறோம். அப்புறமா கோவாஞ்சி வந்திருக்கு. கிலோவுக்கு 2-3 நிற்கக்கூடிய கோவாஞ்சி. ஒவ்வொரு மீனும் 300 கிராம் அந்த சைஸில் இருக்கும். அப்புறமா அயலை கண்ணங்குளிச்சாலை, இந்த ரெண்டுமே கிலோவுக்கு 6-7 நிற்கக்கூடிய சைஸ் தான் இப்போ ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த கண்ணங்குளிச்சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். அப்புறமா இறால், கடல் இறால், வெள்ளை இறால். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நமக்கு பர்ச்சேஸ் ரேட் கம்மியாக கிடைச்சதுனால ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். அப்புறம் சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய சாலையை பார்த்தீங்களா, ஒவ்வொரு சாலையும் எப்படி இருக்குதுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் எப்படி கட் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி வெள்ளை மீன் வந்து கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடியது. அயலையும் கிலோவுக்கு 6-7 நிற்கக்கூடிய அயலை தான். அப்புறம் கருணத்தளி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருணத்தளி வந்திருக்கு. ப்ளூ நண்டு வந்திருக்கு. இன்றைக்கி நண்டில் கொஞ்சம் ப்ளூ நண்டு கிடச்சிருக்குது. கிலோவுக்கு 8 நிற்குது. அப்புறமா கருணத்தளி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருணத்தளிங்க. கருணத்தளி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி சின்ன வெள்ளை மீன் கிலோவுக்கு 7 நிற்கக்கூடிய சின்ன வெள்ளை மீனும் எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா நண்டு, கனவா இந்த ரெண்டுமே எடுத்துக்கிறோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை நீட்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே 1 ஹவரில் டெலிவரி பண்ணிடுவோம். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய வீடியோஸும் அவங்களை அப்டேட் பண்ணுறோம். சுறாவும் எடுத்துருக்குறோம் இன்றைக்கி. அந்த சுறாவில் நாங்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஸ்கின் ரிமூவ் பண்ணி தனி போன்லெஸ்ஸாகவே கட் பண்ணி தந்துடுவோம். இந்த இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. Thank you.